ஓ முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இனி நீ விரும்பும் நபர் உன்னையே சுற்றி சுற்றி வரப்போகின்றார். நீயே என் உலகம், நீயே என் உயிர் என்று உன்னை சுற்றி சுற்றி வரப்போகின்றார். இது நாள் வரை உன் அன்பை புரிந்து கொள்ளாமல் உன்னை புறக்கணித்து விட்டு தனிமையில் இருந்தார். நீ எவ்வளவோ முயற்சி செய்தும் கூட அவர் உன்னுடன் இணைந்து வாழ்வதற்கு ஒற்று வரவில்லை. ஒரே வீட்டில் இருந்தாலும் பல மனக்குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் இருந்து கொண்டே இருந்தன. நீ அவரிடத்தில் பேச முயற்சி செய்கின்றாய், அவருக்கென்று நேரம் ஒதுக்குகின்றாய். ஆனால் அவரோ உன்னை பற்றியோ உன்னுடைய எண்ணத்தை பற்றியோ சற்றும் புரிந்து கொள்ளாமல் உன்னை விட்டு விலகவே நினைத்தார். அப்படிப்பட்டவரை எப்படி மனம் மாறி வர செய்வேன் அப்பா? எதற்காக எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை தந்துவிட்டு வாழும் வாழ்க்கையே ரணமாகி இருக்கிறீர்கள்? அவரை விட்டு பிரிந்து செல்வதற்கு எனக்கு ஒரு கணம் போதாது. ஆனால் அவர் மிகவும் நல்லவர். ஆனால் எதற்காக என்னை மட்டும் ஏற்றுக்கொள்ள இவ்வளவு தயங்குகின்றார் என்று எனக்கு புரியவில்லை. அவருக்கு தீய பழக்கமும் அதிகமாக இல்லை. அவர் மனதளவில் மிகவும் நல்லவர். ஆனால் என்னை மட்டும் எதற்கு அவருக்கு பிடிக்கவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. அப்படி என்ன நான் தவறு செய்தேன்? அப்படி என்ன நான் பாவம் செய்தேன்? எதற்காக இப்படி ஒரு வாழ்க்கையை எனக்கு தண்டனையாக கொடுத்தீர்கள் அப்பா என்று நீ என்னிடம் அனுதினமும் கேட்டு உன்னுடைய நரக வாழ்க்கையை பற்றி பேசி கொண்டிருந்தாய். தங்கமே, உன்னுடைய கணவர் மிகவும் நல்லவர், அற்புதமான குணம் கொண்டவர். ஒரு சில விஷயத்தினால் உன்னை விட்டு தள்ளி நின்றார். ஆனால் அவ்விஷயம் அனைத்தும் இப்பொழுது சரியாக போகின்றது. அவர் மனதளவில் சிறிய தவறு செய்திருந்ததால் உன்னை விட்டு விலகி சென்றார். அவை அனைத்தையும் சரி செய்துவிட்டு இப்பொழுது மீண்டும் உன்னிடத்தில் வந்து இணையப் போகின்றார். உன்னுடன் நன்றாக பேசப் போகின்றார். உனக்கான நேரத்தை செலவிடப் போகின்றார். நீயே என் உலகம் என்று உன்னை சுற்றி சுற்றி வரப்போகின்றார். அக்கணத்திற்காகத்தானே நீயும் காத்து கொண்டிருக்கின்றாய். எனக்கு நன்றாக தெரியும் தங்கமே, அவர் உன் மீது எவ்வளவு அன்பு வைத்திருக்கின்றார் என்பதை நீயே புரிந்து கொள்ளும்படி உன் அப்பா நான் செய்ய போகின்றேன். அப்பொழுது இவருக்கு என் மீது இவ்வளவு அன்பு இருக்கிறதா என்று நீயே வாயடைத்து போவாய். அவர் உன்னிடத்தில் பேசவில்லையே தவிர உன் மீது அன்பு இல்லாமல் இல்லை. உனக்கு நேரம் ஒதுக்கவில்லையே தவிர உன் மீது பாசம் இல்லாமல் இல்லை. அவர் உன்னை அதீத அளவிற்கு அன்பு வைத்து நேசிக்கின்றார். ஆனால் வெளிப்படுத்துவதில் சற்று தயக்கம் இருக்கின்றது. அந்த தயக்கத்தினால் இத்தனை நாட்கள் சென்று விட்டன. இனி தயக்கம் எல்லாம் நீங்கி தவறுகள் எல்லாம் சரி செய்து இப்பொழுது உன்னை தேடி உனக்கு உயிராக வரப்போகின்றார்.
நீ எப்படியெல்லாம் அவருடன் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படிப்பட்ட வாழ்க்கையையும் வாழப்போகின்றாய். இனி உனக்கு எல்லாமே சந்தோஷமாக அமையும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.